நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை பிறப்பிச்சா மதுரைக்கு உள்ள யாரும் வர முடியாது. முக்கியமா இந்த போராட்டத்தை இந்து அமைப்பினர்கள் அவங்க நடத்தவே முடியாது அப்படின்னு தப்பு கணக்கு போட்ட திமுக அரசு நீதிமன்றம் அவங்க கிட்ட கேட்ட முக்கியமான கேள்வி, கடைசியா திமுக அரசு அவங்க தான் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை எழுப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு மக்கள் எல்லாருமே நினைக்கிற மாதிரியான சம்பவம் தான் நேற்று thiruparankundram திரு முருகபெருமான் கோவில்ல நடந்திருக்கு. அந்த வகையில இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளியாக இருந்தது யாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். திமுக கூட்டணி கட்சியில இருக்கிற ராமநாதபுரம் எம்பியான நவாஸ் கனி அவர் தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி மலை மேல இருக்கிற மசூதிக்கு போறேன் அப்படின்னு போற வழியிலையும் வர்ற வழியிலையும் அவர்களுடைய கூட்டாளி கூட சேர்ந்து மலை மேலேயே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு கீழே வந்து இந்த மலை வந்து ஒரு சிக்கந்தர் மலை, அதனால இந்த மலை மேல அசைவம் சாப்பிடலாம், ஆடு வெட்டுதல் கோழி வெட்டுதல் இந்த மாதிரியான நேர்த்தி கடன்களை பண்ணலாம் அப்படின்னு ஒரு பேட்டியை கொடுத்திருந்தாரு. அந்த வகையில இந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் பல வருஷமா அந்த பகுதியில ஹிந்து முஸ்லீம் எல்லாருமே ஒண்ணுக்கொன்னா எல்லாருமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக தான் இருக்காங்க. எங்க இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சுது அப்படின்னு இந்த பிரச்சனையை தேட போக கடைசியா நவாஸ் கனி அவர் செய்த இந்த செயல்ல இருந்துதான் அந்த இடத்துல பதட்டம் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா எம்பி அவங்க சொன்னதின் அடிப்படையில அவருடைய ஆதரவாளர்கள் சில பேர் மலைக்கு மேல போய் நவாஸ் கனி ஆதரவாளர்கள் இறைச்சி சாப்பிடுறது, கோழி ஆடுகளை பலி கொடுக்கிற செயல்ல ஈடுபட்டிருக்காங்க. அங்க இருந்துதான் இந்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமா வளரவும் ஆரம்பிச்சிருக்கு. சோ இதை விசாரிச்ச நீதிபதிகள் கடைசியா இந்த பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளியா இருக்கிற நவாஸ் கனி அவர்கிட்ட இந்த பிரச்சனையை பத்தி எதுக்காக இப்படி செஞ்சீங்க அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சோ நவாஸ் கனி அவர் ஏற்கனவே திமுக கூட்டணியில இருக்கிறவர் தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம திமுக அரசு அவங்க இந்துக்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட பல வருஷமா முஸ்லீம் அவங்களுக்கு தான் நம்ம திமுக அரசு அதிக மரியாதை முக்கியத்துவம் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த பிரச்சனை துவங்குறதுக்கு பின்னாலேயும் திமுக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அந்த வகையில நீதிமன்றம் இந்த பிரச்சனையை அவங்க விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இது கண்டிப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சம் கலக்கத்தை கண்டிப்பாக கொடுத்திருக்கும். அதே போல நீதிமன்றம் அவங்க ஒரு மணி நேரம் போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்த அடுத்த அரை மணி நேரத்திலேயே எங்கிருந்து இவ்வளவு கூட்டம் வந்துச்சு அப்படின்னு பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி நேற்று thiruparankundram murugar கோயிலுக்கு அருகில போராட்டம் நடத்த லட்சத்துக்கும் அதிகமான பேர் குவிஞ்சு முருகருக்கு ஆதரவா கோஷமிட்டு மிகப்பெரிய அறவழி போராட்டத்தையும் நேற்று நடத்தி வெற்றிகரமா முடிச்சிருக்காங்க. சோ அந்த வகையில இந்த பிரச்சனைக்கு பின்னாடி திமுக அரசு அவங்க இருக்கிறது இதை கேள்விப்படுற மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி தான் தற்போது ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தின உங்க கருத்தை சொல்லுங்க.